கிருஷ்ணா. இந்த மாதம் சபரிமலை ஓப்பன் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 17/7/2025ல இருந்து 21/7/2025ங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ் மாதம் ஆடி 1, கரெக்டா ஆடி 1 அன்னைக்கு சபரிமலை ஓப்பன் ஆகுதுங்க. நீங்க ஆன்லைன்ல டிக்கெட் புக் பண்ணிக்கோங்க. எதனாலனா ஆன்லைன்ல நீங்க டிக்கெட் புக் பண்ணும்போது அதில் சின்ன சின்ன ஷெட்யூல் டைம்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஷெட்யூல் டைம்ல போனால் கொஞ்சம் ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்றேன். நீங்க ஆன்லைன்ல புக் பண்றது மூலியமா அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்டா இருக்கும். அது உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் மாதிரிங்க. கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். குழந்தைங்க தாராளமாக போகலாம், வயசானவங்க தாராளமாக போகலாம். அதே மாதிரி போகும்போதே அங்கே சபரிமலையில பருவமழை காலங்கிறதுனால அதுக்குண்டான எக்யூப்மெண்ட்டு, ட்ரெஸ்ஸு, உடைகள் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிருங்க. குழந்தைங்களுக்கு தேவையான டேப்லெட்டாக இருக்கட்டும் அல்லது வயசானவங்களுக்கு தேவையான டேப்லெட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய திறமை இருந்தால் மட்டும் நீங்கள் தாராளமாக போயிட்டு வரலாம். முழுக்க முழுக்க கூட்டம் மட்டும் சுத்தமாக இருக்காது. ஸோ நீங்கள் நிம்மதியாக ரிலாக்ஸாக சாமியை பார்க்கலாம். ஸோ இந்த மாதம் யார் யாரெல்லாம் சபரிமலைக்கு போறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே.